வணக்கம். அத்துமீறும் ஆளுநர் கெத்து காட்டும் தமிழகம். தமிழக சட்டசபை முதல் கூட்டத்தில் உரையாற்ற வந்த ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்தாய் வாழ்த்து முதலில் பாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவையில் உரையாற்றாமல் திடீரென புறப்பட்டு சென்றது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டின் முதல் கூட்டம் ஆளுநர் ஆர் என் ரவி உரையுடன் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டு முதல் கூட்டம் நேற்று காலை தொடங்கியது. முன்னதாக சட்டப்பேரவைக்கு வந்த தமிழக ஆளுநரை சபாநாயகர் அப்பாவு வரவேற்றார். இதைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. பின்னர் உரையை படிக்க எழுந்த ஆளுநர் ஆர் என் ரவி திடீரென சட்டசபையில் இருந்து வெளியேறினார். ரெண்டு நிமிடம் மட்டுமே சட்டசபையில் இருந்துள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசின் உரையை வாசிக்காமலே சென்றுள்ளார். தமிழ்நாடு அரசின் சாதனைகள் மற்றும் புதிய திட்டங்களுக்கான உரையை படிக்க மனமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் நடந்து கொண்ட விதம் என்பது தமிழ்நாடு மக்களையும் சட்டமன்றத்தையும் அவமதிக்கும் செயலாக உள்ளது. பாரம்பரியமாக சட்டமன்றத்தில் நடைபெறும் நிகழ்வை மாற்றும் முயற்சியில் ஆளுநர் நடந்து கொண்டு உள்ளார். தேசிய கீதத்தை பாடும் வரை காத்திருக்காமல் அதை அவமதித்ததே ஆளுநர்தான். ஆளுநர் உரையை வாசித்தால் அரசின் சாதனைகளை அடுக்கடுக்காக பட்டியலிட வேண்டும் என்பதால் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி சென்றுள்ளார். கடந்த முறை தமிழ்நாட்டின் தலைவர்கள் பெயரை படிக்காமல் மறைத்தவர் தற்போது ஆளுநர் உரையே படிக்காமலேயே சென்றுள்ளார் என அனைத்து கட்சிகளும் சமூக அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தேசபக்தியில் தேசபக்தியில் தமிழ்நாட்டு மக்களை விஞ்சி ஆளுநர் கிடையாது. சட்டமன்ற அவையை அவமதித்த ஆளுநர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை விட தான் பெரியவர் என்ற மனநிலையில் ஆளுநர் நடந்து கொள்கிறார் என அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தனது அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில் ஏன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதே அனைவர் மனதிலும் எழும் வினா. தமிழ்நாட்டு மக்களையும் அரசையும் சட்டப்பேரவையும் தொடர்ந்து அவமதிக்கும் ஆளுநரின் செயல் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல.